நண்பர்களே, Tamizh Thalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். சோலை நகர் ஏற்றத்தாழ்வுள்ள ஒரு பகுதி. ஒருபுறம் குடிசை, மறுபுறம் பிரம்மாண்டமான கட்டிடங்கள். தனது குடிசையின் உடைந்த கட்டிலில் லட்சுமி படுத்திருந்தார். வயதானதால் அவரால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. அவருடைய ஒரே மகள் அமுதா யாதவ் தான் குடும்பத்தை காப்பாற்றுகிறாள். அம்மா, கவலைப்படாதீர்கள், நான் இன்று வெளியே போகிறேன். எப்படியாவது ஒரு வேலை கிடைக்கும் என்று அமுதா தன் தாயை சமாதானப்படுத்தினாள். அவளுடன் சோமு என்ற பெயருடைய நாயும் நின்றது. அமுதா அதன் தலையை தடவி, நீயும் என் கூட வா என்றாள். அமுதா தெருக்களில் நடந்து பெரிய வீடுகளை தேடினாள். அக்கா, ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள். பாத்திரம் கழுவ, துணி துவைக்க, வீடு சுத்தம் செய்ய எதுவாக இருந்தாலும் செய்வேன் என்று கேட்டாள். ஆனால் எல்லா இடத்திலும் அவளுக்கு ஏமாற்றமே கிடைத்தது. சிலர் கதவை மூடிவிட்டனர். சிலர் அவளிடம் பேசக்கூட இல்லை. மாலை இருள் சூழ்ந்தபோது அமுதாவின் கால்கள் காவலர் குடியிருப்பு வளாகத்திற்கு அருகில் நின்றன. இங்கு துப்புரவு வேலை கிடைக்கலாம் என்று மனதில் நினைத்தாள். அவள் தைரியமாக உள்ளே சென்று, ஐயா, எனக்கு வேலை வேண்டும். என் அம்மா வயதானவர். குடும்பம் நடத்த மிகவும் கஷ்டப்படுகிறோம். தயவு செய்து ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள் என்று பணிவாக கேட்டாள். அங்கிருந்த 4 காவலர்கள் அவளை பார்த்து சிரித்தனர். அடடே, இவளும் வேலை தேடி வந்திருக்கிறாளா? என்ன வேலை செய்வாள் இவள் என்று ஒருவன் கேட்டான். இன்னொருவன் கேலியாக, வேலை நிறைய இருக்கு, ஆனால் அந்த வேலையை இவள் போன்றவர்களால் செய்ய முடியாது என்றான். மூன்றாவது ஆள் சத்தமாக சிரித்து, உள்ளே வா, என்ன வேலைன்னு சொல்றோம் என்றான். அமுதாவின் முகத்தில் பயம் பரவியது. ஐயா, தயவு செய்து கேலி செய்யாதீர்கள். நேர்மையான வேலை என்றால் சொல்லுங்கள். நான் பிச்சை எடுக்க விரும்பவில்லை. உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்றாள். அப்போது சோமு சத்தமாக குரைக்கத் தொடங்கியது. காவலர்கள் சிரித்தபடி அதை மிரட்டினர். நாயை வெளியே கட்டிப்போடு, இல்லையென்றால் சுட்டு விடுவோம். அப்போது திடீரென்று ஒரு கனமான குரல் உள்ளே இருந்து ஒலித்தது. இங்கு என்ன நடக்கிறது? அனைவரும் அமைதியாகினர். அங்கே அமுதாவுக்கு உதவி செய்ய உயரதிகாரி ஷியாம் சிங் நின்றிருந்தார். அவர் கோபத்துடன், நீங்கள் காவலர் சீருடையை அணிந்து கொண்டு பெண்களை துன்புறுத்துகிறீர்களா? உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்டார். காவலர் குடியிருப்பு வளாகமே அதிர்ந்தது. அங்கிருந்த காவலர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அமுதா பயத்தில் நின்றாள். சோமு இன்னும் உருமிக் கொண்டிருந்தது. ஷியாம் சிங்கின் கோபமான குரல் அந்த இடத்தையே சில நொடிகளுக்கு அமைதிப்படுத்தியது. மற்ற காவலர்கள் வெட்கப்பட்டு அமைதியாக அமர்ந்து கொண்டனர். அவர் அமுதாவை பார்த்து மென்மையாக, என்னம்மா, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அமுதா நடுங்கிக் கொண்டே, ஐயா, நான் வேலை கேட்கத்தான் வந்தேன். என் அம்மா வயதாகிவிட்டார். அவர் ஒரு நோயாளி. மருந்து வாங்கக்கூட பணம் இல்லை. ஏதாவது நேர்மையான வேலை இருந்தால் செய்வேன் என்றாள். சியாம் சிங் தலையசைத்து, வேலை கிடைக்கும், நீ கவலைப்படாதே. அம்மாவுக்கு மருந்து வாங்க பணம் தருவேன். இப்போதைக்கு ஒரு வேலை இருக்கு. இந்த வளாகத்தை சுத்தம் செய் என்றார். அமுதாவின் கண்களில் நம்பிக்கை தெரிந்தது. சரிங்க ஐயா, இப்போதே செய்கிறேன் என்றாள். சியாம் சிங் சைகை செய்து, ஆனால் இந்த நாயை முதலில் வெளியே விடு, வளாகத்திற்குள் செல்லப்பிராணிகள் வர முடியாது என்றார். அமுதா சோமுவை பார்த்தாள். அது வேகமாக வாலை ஆட்டியது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல்வது போல. அமுதா மெதுவாக, சோமு வெளியே இரு, நான் சீக்கிரம் வருகிறேன் என்றாள். சோமு தயங்கியது. ஆனால் அமுதா சொன்னதும் அது வெளியே சென்று வாயிலுக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டது. அமுதா உள்ளே சென்றாள். அவளை அருகிலிருந்த அறைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சுத்தம் செய்யும் பொருட்கள் இருந்தன. அவள் துடைப்பத்தை எடுத்து மூலை முடுக்குகளில் சுத்தம் செய்ய தொடங்கினாள். ஆனால் சில நிமிடங்களுக்கு பிறகு திடீரென்று அந்த அறையின் கதவு வேகமாக மூடப்பட்டது. அமுதா அதிர்ந்தாள். திரும்பி பார்த்தபோது சியாம் சிங் உள்ளே வந்துவிட்டிருந்தார். காவலர்களிடம் கோபமாக பேசிய போது இருந்த கடுமை இப்போது அவருடைய முகத்தில் இல்லை. ஆனால் அவருடைய கண்களில் மோசமான எண்ணம் தெளிவாக தெரிந்தது. அமுதா நடுங்கும் குரலில், ஐயா, நேர்மையான வேலை தருவதாகச் சொன்னீர்கள். உங்களை நான் நல்ல மனிதர் என்று நம்பினேன் என்றாள். சியாம் சிங் நக்கலாக சிரித்து, ஆமாம், வேலை இதுதான், பணமும் கிடைக்கும். மானத்தை காப்பாற்றி பசியை போக்க முடியாது பெண்ணே என்றான். அமுதா பின்வாங்கத் தொடங்கினாள். இல்லை ஐயா, தயவு செய்து அப்படி செய்யாதீர்கள். நான் என் அம்மாவுக்காகத்தான் வேலை கேட்க வந்தேன். வெளியே வாயிலுக்கு அருகில் நின்றிருந்த மற்ற காவலர்கள் மெதுவாக சிரித்து கொண்டிருந்தனர். ஒருவன், ஐயாவின் திறமைதான், இன்னைக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகுதோ பாருங்கள் என்றான். சோமு வாயிலுக்கு வெளியே சத்தமாக குரைக்கத் தொடங்கியது. அது கதவை திறக்க முயன்றது. ஆனால் மற்ற காவலர்கள் சிரித்துக்கொண்டே கதவை மூடிவிட்டனர். அறைக்குள் அமுதாவின் குரல் அடங்கத் தொடங்கியது. அவள் அழுது கொண்டிருந்தாள். ஆனால் கேட்பதற்கு அங்கு யாருமில்லை. அவள் என்னை விட்டுவிடுங்கள் என்று கத்தினாள். ஆனால் அந்த அறையின் சுவர்கள் அவளது குரலை திருப்பி அனுப்பின. நேரம் நின்றது போலிருந்தது. சோமுவின் குரைப்பும் வெளியே இருந்தவர்களின் சிரிப்பும் காற்றில் ஒலித்து கொண்டே இருந்தன. பிறகு திடீரென்று எல்லாம் அமைதியானது. சிறிது நேரம் கழித்து அறையின் கதவு திறந்தது. அமுதா தரையில் கிடந்தாள். அவளது துப்பட்டா ஒருபுறம், தலைமுடி கலைந்திருந்தது. முகத்தில் கண்ணீர், உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவளது மூச்சு திணறியது. ஷியாம் சிங் சிரித்துக்கொண்டே மற்ற காவலர்களிடம், இவளை இங்கிருந்து வெளியே தூக்கி எறியுங்கள், மேலும் வாய் திறந்தால் மோசமான விளைவுகள் இருக்கும் என்று உத்தரவிட்டார். இரண்டு காவலர்கள் அமுதாவை தூக்கினர். குப்பையை வெளியே போடுவது போல் அவளை காவலர் குடியிருப்பு வளாகத்திற்கு வெளியே தெருவில் தூக்கி போட்டனர். சோமு ஓடி அவளிடம் வந்தது. அது சத்தமாக அழுவது போல் ஒரு சத்தத்தை எழுப்பியது. அமுதா கண்களை மூடி தரையில் கிடந்தாள். அவளது தைரியம், அவளது மரியாதையெல்லாம் காலால் மிதிக்கப்பட்டது. இரவு ஆகிவிட்டது. குடிசையின் வாயிலில் ஒரு விளக்கு மங்கலான ஒளியை கொடுத்து கொண்டிருந்தது.
லட்சுமி திரும்ப திரும்ப வாயிலை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய மனதில் பயமும் கண்களில் எதிர்பார்ப்பும் இருந்தது. கடைசியில் அமுதா திரும்பி வந்தாள். அவளது கால்கள் தடுமாறின. கண்களில் உயிர் இல்லை. துப்பட்டாவில் தூசி படிந்திருந்தது. முகத்தில் கண்ணீரின் அடையாளங்கள் தெளிவாக தெரிந்தன. அவளுடன் சோமுவும் இருந்தது. அது தொடர்ந்து சோகமாக இருந்தது, எல்லாவற்றையும் சொல்ல விரும்புவது போல. அமுதாவை பார்த்ததும் லட்சுமி அலறி அழுதார். மகளே, உனக்கு என்ன நடந்தது? அமுதா தன் தாயின் மடியில் விழுந்தாள். இருவரும் அழுது கொண்டே இருந்தனர். இரவு முழுவதும் அந்த தாயும் மகளும் ஒருவரை ஒருவர் பார்த்து நொறுங்கிக் கொண்டே இருந்தனர். லட்சுமியின் வாயில் ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப வந்தது. காப்பாற்ற வேண்டியவர்களே கொடுமை செய்தால் நாங்கள் எங்கே போவோம்? காலை விடிந்தது. லட்சுமி அமுதாவின் தலையை தடவி, வா மகளே, நாம் நீதி கேட்கப் போவோம் என்றார். அமுதா நடுங்கினாள். அம்மா வேண்டாம், அங்கு போகாதே. அங்கிருப்பவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரித்தான் இருக்கிறார்கள். ஆனால் லட்சுமி பிடிவாதமாக இருந்தார். மகளே, நாம் பேசவில்லை என்றால் இந்த கொடுமை ஒருபோதும் முடிவுக்கு வராது. அவர் அமுதாவை வீட்டில் விட்டுவிட்டு தனியாக காவலர் குடியிருப்பு வளாகத்திற்கு புறப்பட்டார். அவர் காவலர் குடியிருப்பு வளாகத்திற்கு சென்று மேசைக்கு அருகில் சென்று, நான் புகார் பதிவு செய்ய வந்திருக்கிறேன், எனக்கு நீதி வேண்டும் என்றார். அங்கிருந்த காவலர்கள் நக்கலாக சிரித்து, எப்படிப்பட்ட புகார் என்று கேட்டனர். லட்சுமி நடுங்கும் குரலில், நேற்று இரவு உங்கள் வளாகத்திற்குள் உங்கள் அதிகாரி சியாம் சிங் என் மகளுக்கு கொடுமை செய்திருக்கிறார் என்றார். இதை கேட்டதும் எல்லா காவலர்களும் கோபமடைந்தனர். சும்மா இரு, சியாம் ஐயா ஒரு மரியாதைக்குரிய அதிகாரி. உன்னை போன்ற பெண்களுக்கு அவர் மீது பழி சுமத்த என்ன தகுதி இருக்கிறது? லட்சுமி, நான் ஏன் பொய் சொல்ல வேண்டும்? என் மகளின் வாழ்க்கை நாசமாகிவிட்டது என்றார். ஒரு காவலர் கோபமாக, இங்கிருந்து வெளியே போ, இல்லையென்றால் உனக்கு மோசமான விளைவு இருக்கும் என்றான். அந்த பெண் அழுது கொண்டே வெளியே வந்தாள். அப்போது ஒரு பெரிய கார் வளாகத்தின் வாயிலில் நின்றது. கதவு திறந்தது. ஒரு கம்பீரமான பெண் வெளியே வந்தார். அவருடைய சீருடையில் டிஎஸ்பி விகாசினி வர்மாவின் பெயர் இருந்தது. லட்சுமி பயந்து நின்றார். தைரியமாக அவரிடம் சென்று, அம்மா, என் முறையீட்டை கேளுங்கள், என் மகளின் மானம் பறிக்கப்பட்டுள்ளது என்றார். காவலர்கள் உடனடியாக, மேடம், இவளுக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, இவள் பைத்தியம், எதையாவது உளறிக்கொண்டே இருப்பாள் என்றனர். விகாசினி வர்மா நின்றார். அவர் கடுமையான குரலில், அமைதியாக இருங்கள், நானே கேட்பேன் என்றார். பிறகு அவர் லட்சுமிக்கு அருகில் சென்று மென்மையாக, அம்மா, உங்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்டார். லட்சுமி அழுது கொண்டே நடந்த அனைத்தையும் கூறினார். காவலர்கள் திரும்ப திரும்ப, எல்லாம் பொய், விக்ரமையா மிகவும் நல்லவர் என்று கூறினர். விகாசினி வர்மா தீவிரமாக, அம்மா, உங்களிடம் ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டார். லட்சுமி கண்ணீருடன், என்னிடம் எதுவும் இல்லை, என் மகளின் உடைந்த நிலைமை மட்டும்தான் இருக்கிறது என்றார். அவர் நீண்ட பெருமூச்சு விட்டு, ஆதாரம் இல்லாமல் நாங்கள் வழக்கை தொடர முடியாது அம்மா.
நீங்கள் ஆதாரம் கொடுக்க வேண்டும் என்றார். லட்சுமியின் இதயம் உடைந்தது. அவர் அழுது கொண்டே, நீங்கள் நீதி தருவீர்கள் என்று நம்பினேன். ஆனால் இங்கேயும் நீதி கிடைக்காது போல என்றார். அவர் மெதுவாக மீண்டும் நடக்கத் தொடங்கினார். காவலர்கள் மேடமை பார்த்து, நாங்கள் முன்பே சொன்னோம் அல்லவா, இந்த பெண் பைத்தியம் என்றனர். விகாசினி வர்மாவின் முகத்தில் தீவிரமான சிந்தனை தோன்றியது. அவருடைய கண்களில் சந்தேகம் தெரிந்தது. அவருடைய மனதில் முதல் முறையாக ஏதோ ஒரு சலசலப்பு ஏற்பட்டது போல. டிஎஸ்பி விகாசினி வர்மா காவலர் குடியிருப்பு வளாகத்தின் வாயிலிருந்து வெளியே வந்தபோது அவருடைய குழப்பம் அதிகரித்தது. அவர் அமைதியாக நடந்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று பின்னால் இருந்து சத்தமான குரைப்பு சத்தம் வந்தது. சோமு வாயிலில் நின்றிருந்தது. அது பதட்டத்துடன் குரைத்து கொண்டிருந்தது. யாரையோ அழைப்பது போல் தோன்றியது. காவலர்கள் பயந்து பின்வாங்கினர். மேடம், இந்த நாய் கடித்துவிடப் போகிறது, விரட்டி விடலாம் என்றனர். விகாசினி நின்றார். அவர் சோமுவை உற்று பார்த்து கடுமையான குரலில், இது ஏதோ சொல்ல விரும்புகிறது என்றார். சோமு விகாசினியை பார்த்தபடியே பின்னே திரும்பி முன்னே ஓடியது. விகாசினி ஒரு கணம் யோசித்தார். பிறகு அதன் பின்னால் சென்றார். அது வேகமாக தெருக்களை கடந்து அவர்களை லட்சுமியின் குடிசைக்கு அழைத்து வந்தது. உள்ளே நுழைந்ததும் அமுதா ஒரு மூலையில் அமர்ந்திருப்பதையும் தலைகுனிந்து இருப்பதையும் லட்சுமி அவளுக்கு அருகில் அழுது கொண்டிருப்பதையும் பார்த்தார். விகாசினி மெதுவாக, அம்மா, நான் உங்கள் பேச்சை கேட்க வந்திருக்கிறேன். உண்மையை அறிய விரும்புகிறேன் என்றார். லட்சுமி கைகூப்பி, பெண்ணே, காப்பாற்ற வேண்டியவர்களே மிருகமாக மாறினால் நாங்கள் எங்கே போவோம்? நீதி பெற்றுக் கொடு, இல்லையென்றால் நாங்கள் செத்துத்தான் போக வேண்டும் என்றார். அமுதா தைரியமாக அவரிடம் அனைத்தையும் சொன்னாள். அறையின் அமைதியில் அவளுடைய குரல் நடுங்கிக் கொண்டிருந்தது. சோமு அருகில் அமர்ந்து அமுதாவை பார்த்து கொண்டிருந்தது. அதுவே சாட்சி சொல்வது போல் தோன்றியது. விகாசினி வர்மாவின் கண்கள் கலங்கின. அவர் ஒரு கணம் நின்றார். இல்லை, இது போதும். இது எல்லாம் உண்மையென்றால் நான் ஏதாவது செய்ய வேண்டும். மேலும் இந்த நாய் சாதாரண நாய் இல்லை, இது ஒரு புத்திசாலி துணை என்றார். அப்போது அவருடைய மனதில் ஒரு யோசனை தோன்றியது. விகாசினி தன் தோற்றத்தை மாற்றினார். ஒரு சாதாரண ஏழை மற்றும் சோர்வடைந்த பெண் போல் மாறி மீண்டும் அதே காவலர் குடியிருப்பு வளாகத்திற்கு சென்றார். அவருடைய உடைகள் கிழிந்து பழையதாக இருந்தன. முகத்தில் மண் படிந்திருந்தது. காவலர்கள் நக்கலான பார்வையை வீசினர். ஆமாம், என்ன வேண்டும்? விகாசினி மெதுவாக, ஐயா, பசியாக இருக்கிறது, ஏதாவது உதவி செய்யுங்கள், கொஞ்சம் பணம் கொடுங்கள் என்றார். ஷியாம் சர்மா வெளியே வந்தார். கூர்மையான கண்கள், ஆணவம் நிறைந்த குரல். பணம் கொடுக்கிறேன், ஆனால் நீ முதலில் ஒரு வேலை செய்ய வேண்டும். விகாசினி வர்மா அப்பாவி போல், என்ன வேலை ஐயா என்று கேட்டார். ஷியாம் சைகை செய்து, இந்த அறைக்கு உள்ளே போ, உள்ளே சுத்தம் செய்ய வேண்டும் என்றார். விகாசினி தயக்கத்துடன் உள்ளே சென்றார். அறையில் அமைதி இருந்தது. திடீரென்று கதவு மூடப்பட்டது. ஷியாம் பின்னால் வந்தார். அவருடைய கண்களில் பயங்கரம் தெரிந்தது. இப்போது நான் உனக்கு சொல்கிறேன், இங்கே வரும் எந்த பெண்ணும் கைதியாக இருந்தாலும் அல்லது புகார் கொடுக்க வந்தாலும் என் கையிலிருந்து தப்ப முடியாது. இது என் விளையாட்டு. எல்லா பெண்களும் எனக்கு அடங்கித்தான் போக வேண்டும். முழு நகரத்திற்கும் இது தெரியும். ஆனால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்றார். விகாசினி வர்மாவின் கால்கள் நடுங்கின. நீங்கள் எல்லோரிடமும் இப்படித்தான் செய்வீர்களா? அவன் சிரித்தான். ஆம். மேலும் இன்னும் எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. அதே நேரத்தில் ஜன்னலுக்கு வெளியே ஒரு சிறிய அசைவு இருந்தது. வெளியே சோமு அமர்ந்திருந்தது. அதன் வாயில் ஒரு மொபைல் போன் இருந்தது. கேமரா ஆன் செய்யப்பட்டிருந்தது. விகாசினி திட்டமிட்டபடி எல்லாம் நடந்தது. சோமு ஒவ்வொரு கணத்தையும் பதிவு செய்து கொண்டிருந்தது. ஷியாம் அருகில் வந்து கை நீட்டினான். விகாசினி வர்மா பலமாக தள்ளினாள். அவள் என்னை விட்டு விலகியிரு என்று கத்தினாள். ஷியாம் அவளை பிடிக்க முயன்றான். ஆனால் அதே நேரத்தில் சோமு சத்தமாக குரைத்தது. அந்த சத்தம் முழு வளாகத்திலும் ஒலித்தது. வெளியே இருந்த காவலர்கள் பதறிப்போய் நின்றனர். ஆனால் உள்ளே வர அவர்களுக்கு தைரியமில்லை. ஷியாம் அதிர்ச்சியடைந்து ஒரு கணம் நின்றான். விகாசினி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வேகமாக கதவை திறந்து வெளியே ஓடினாள். ஷியாம் பின்னால் துரத்தினான். ஆனால் சோமு அவனுக்கு முன் வந்து நின்றது. அது பற்களை காட்டி வழியை மறித்தது. மற்ற காவலர்களும் பயத்தில் பின்வாங்கினர். விகாசினி கீழே இருந்த மொபைலை எடுத்துக்கொண்டு வேகமாக தெருக்களை கடந்து நேராக லட்சுமியின் குடிசைக்கு வந்தாள். அந்த வீடியோவை அவள் ஓட்டினாள். ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சிரிப்பும் ஒவ்வொரு கொடுமையும் தெளிவாக கேட்டது. விகாசினி வர்மாவின் கண்களில் முதல் முறையாக ஒரு பிரகாசம் தெரிந்தது. அவள் மெதுவாக, இதுதான் ஆதாரம். இப்போது நீதி நிற்கும் என்றாள். விகாசினி வர்மா இருவரையும் பார்த்து, அம்மா, அமுதா, இப்போது முடிவெடுக்கும் நேரம். நேற்று நாம் செய்தது ஒரு தொடக்கம் மட்டும்தான். இப்போது நாம் அதன் உண்மையை அனைவருக்கும் வெளிப்படுத்த வேண்டும். மேலும் இந்த முறை வீடியோ மட்டுமல்ல, அவனுடைய வாக்கு மூலமும் அவன் வாயால் அனைவர் முன்னிலையிலும் சொல்ல வைக்க வேண்டும் என்றார். லட்சுமியின் நடுங்கும் உதடுகளில் ஒரு பிரார்த்தனை இருந்தது. பெண்ணே, நீ வெற்றி பெற கடவுள் துணை புரிவார். இல்லையென்றால் எங்கள் துக்கம் ஒருபோதும் முடிவுக்கு வராது. விகாசினி அமுதாவின் கையை பிடித்தார். அமுதா, தைரியமாக இருக்க வேண்டும். நாளை நீ மீண்டும் அந்த காவலர் குடியிருப்பு வளாகத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், நீ தனியாக இல்லை. நானும் சோமுவும் உன்னுடன் இருப்போம். ஒவ்வொரு கணமும் சோமு புரிந்து கொண்டது. அடுத்த நாள் மதியம் அமுதா தைரியமாக சோலை நகர் காவலர் குடியிருப்பு வளாகத்திற்கு வந்தாள். ஷாம் வர்மா அவளை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்து, நீ மீண்டும் வந்துவிட்டாயா என்றான். அமுதா நடுங்கும் குரலில், ஆம், நேற்று நீ எனக்கு செய்தது தவறு. நான் உனக்கு எதிராகப் போவேன். உன்னை சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என்றாள். ஷியாம் விஷப்புன்னகையுடன் சிரித்தான். ஆமாம், சட்டம். இங்கே சட்டமே நான் தான். நீ வாய் திறந்தால் இங்கே இந்த நேரத்தில் உனக்கு ஒரு பாடமே புகட்டுவேன். அவன் அவளை கையில் இழுத்து மீண்டும் அதே அறைக்குள் இழுத்துச் சென்றான். கதவு மூடப்பட்டது. அமுதா நடுங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் உள்ளுக்குள் இது ஒரு திட்டம் என்று அவளுக்கு தெரியும். ஷியாம் அவளுடைய தலைமுடியை பிடித்து துப்பட்டாவை இழுத்து மிரட்டினான். இங்கு வரும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இதுதான் நிலை. யாரும் தப்ப முடியாது. கைதியாக இருந்தாலும் புகார் கொடுக்க வந்தாலும் எல்லோரையும் சிதைத்து விடுவேன். ஆமாம், நான் உன்னிடம் எல்லாம் செய்தேன். நான் ஒவ்வொரு பெண்ணிடமும் இதைத்தான் செய்தேன். இது என் ஏரியா, என் அதிகாரம். நான் உயிருடன் இருக்கும் வரை ஒவ்வொரு பெண்ணுக்கும் இதுதான் நிலை. இந்த வார்த்தைகள் தான் அவளுக்கு தேவைப்பட்டன. ஏனெனில் திரைக்கு பின்னால் கேமரா ஆன் செய்யப்பட்டிருந்தது. விகாசினி அவரே அந்த பதிவை தொடங்கினார். ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு கொடுமையும், ஒவ்வொரு வாக்குமூலமும் மொபைலில் பதிவாகிக் கொண்டிருந்தது. திடீரென்று கதவு திறந்தது. சோமு உள்ளே குதித்து ஷியாம் மீது பாய்ந்தது. அது அவனுடைய கையில் பற்களை பதித்தது. ஷியாம் கத்தினான். அவனுடைய கை இரத்த காயமடைந்தது. அந்த வாய்ப்பில் அமுதா ஓடி வெளியே வந்தாள். விகாசினி விரைவாக மொபைலை எடுத்தார். இப்போது ஆதாரம் அவர்கள் கையில் இருந்தது. அடுத்த நாள் நகரத்தின் மத்திய மீடியா அரங்கில் கூட்டம் நிரம்பியிருந்தது. பெரிய பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள், கேமராக்கள், மைக்குகள் என அனைவரும் கூடினர். இன்று என்ன நடக்கப் போகிறது என்று மக்கள் ஆச்சரியப்பட்டனர். ஏனெனில் டிஐஜி கமல்ஜீத் யாதவ் தானே அங்கே அனைவரையும் அழைத்திருந்தார். மேடையில் அவர் அமர்ந்திருந்தார். அவருடன் சீருடையில் விகாசினி வர்மா இருந்தார். அனைவரின் பார்வையும் அவர்கள் மீது இருந்தது. கமல்ஜீத் யாதவ் மைக்கில், இன்று நாங்கள் உங்களுக்கு ஒரு உண்மையை காட்டப் போகிறோம். இது எங்கள் காவல்துறைக்கு ஒரு அவமானம். சோலைநகர் காவலர் குடியிருப்பு வளாகத்தில் நடந்தது உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் என்றார். அரங்கில் பேச்சுக்கள் அதிகரித்தன. என்ன நடக்கப் போகிறது என்று அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அதே நேரத்தில் அரங்கிற்குள் மற்றொரு நபர் நுழைந்தார். இன்ஸ்பெக்டர் சியாம் வர்மா. அவருக்கு சிறப்பு உத்தரவு வந்ததால் அவர் அழைக்கப்பட்டிருந்தார். எல்லாம் தன் கட்டுப்பாட்டில் உள்ளது போல் ஆணவமாக நடந்து வந்தார். இது எல்லாம் ஒரு நாடகம். நான் இல்லாமல் காவல்துறை எதுவும் செய்ய முடியாது என்று முணுமுணுத்தார். கமல்ஜீத் யாதவ் சைகை செய்தார். சுவரில் ஒரு பெரிய LCD ஒளிர்ந்தது. வீடியோவை ஓட்டுங்கள். திடீரென்று அரங்கில் சியாமுடைய குரல் ஒலித்தது. ஆம், நான் உன்னிடம் எல்லாம் செய்தேன். நான் ஒவ்வொரு பெண்ணிடமும் இதைத்தான் செய்தேன். இது என் ஏரியா, என் அதிகாரம். நான் உயிருடன் இருக்கும் வரை ஒவ்வொரு பெண்ணுக்கும் இதுதான் நிலை. முழு அரங்கமும் அதிர்ச்சி அடைந்தது. மக்கள் கத்தத் தொடங்கினர்.
வெட்கமே இல்லையா? இவன் என்ன காவலன்? ஷியாமுடைய முகம் வெளிரி போனது. அவன் பதட்டத்துடன் எழுந்து நின்றான். இது எல்லாம் பொய், இது ஒரு சதி. ஆனால் பிறகு அனைவருடைய பார்வையும் விகாசினியை நோக்கிச் சென்றது. அவருடன் சோமுவும் இருந்தது. அது அரங்கின் நடுவில் வந்தது. நேராக மக்கள் முன் நிற்க மக்கள் ஆச்சரியமடைந்தனர். நாய், இது எப்படி இங்கே? விகாசினி மைக்கில், இதுதான் எங்கள் சாட்சி. இதுதான் உண்மையை உயிருடன் வைத்திருந்த துணை. இது இல்லை என்றால் இந்த ஓநாய்கள் இன்னும் சுதந்திரமாக சுற்றி திரிந்திருப்பார்கள் என்றார். அரங்கில் கைத்தட்டல் ஒலித்தது. பத்திரிகையாளர்கள் எழுந்து நின்றனர். மக்கள் முழக்கமிடத் தொடங்கினர். ஷியாம் வர்மாவின் முகத்தில் வியர்வை துளிகள் இருந்தன. அரங்கில் சத்தம் நின்றது. LCD video முடிந்தது. அனைவரின் பார்வையும் மேடையில் குவிந்தது. டிஐஜி கமல்ஜித் யாதவ் மைக்கை விகாசினி வர்மாவிடம் கொடுத்தார். விகாசினி சீருடையில் நின்றார். அவருடைய குரல் உறுதியாகவும் வலிமையாகவும் இருந்தது. நான் டிஎஸ்பி விகாசினி வர்மா. இன்று உங்கள் முன் ஒரு சாட்சியை அறிமுகப்படுத்தப் போகிறேன். அவள்தான் அந்த வேதனையை அனுபவித்தவள். ஆனால் பயப்படுவதற்கு பதிலாக தைரியத்தை காட்டினாள். அரங்கில் அமைதி நிலவியது. விகாசினி கைகளால் சைகை செய்தார். கதவு வழியாக ஒரு மெலிந்த பெண் தன் தாயுடன் உள்ளே வந்தாள். அதே ஏழை, அந்த அப்பாவி பெண் அமுதா அவளுடைய வயதான தாய் லட்சுமியுடன் வந்தாள். மக்கள் அனைவரும் அவர்களை பார்த்து கொண்டிருந்தனர். அமுதாவின் கண்களில் இப்போது கண்ணீர் இல்லை, மாறாக ஒரு தீர்மானம் இருந்தது. அவள் மைக்கை பிடித்து நடுங்கும் குரலை உறுதியாக்கி, என் பெயர் அமுதா. இன்ஸ்பெக்டர் சியாம் வர்மா தன் அறைக்கு இழுத்துச் சென்ற பெண் நான்தான். என் ஆடைகளை இழுத்து என்னை மிரட்டி என் தலைமுடியை பிடித்தார். இதெல்லாம் நான் ஏழை என்பதால், எனக்கு ஆதரவுக்கு யாரும் இல்லை என்பதால். ஆனால் இன்று நான் பயப்படவில்லை. ஏனென்றால் நான் தனியாக இல்லை. இன்று என்னுடன் என் அம்மா விகாசினி அக்கா மற்றும் இந்த முழு நாடும் இருக்கிறது என்றாள். அரங்கில் ஆழ்ந்த அமைதி நிலவியது. சில பத்திரிகையாளர்களின் கண்களும் கலங்கின. அமுதாவின் குரல் மேலும் வலிமையானது. ஷியாம் வர்மா என்னிடம் மட்டுமல்ல, அந்த வளாகத்திற்கு வந்த ஒவ்வொரு பெண்ணிடமும் இதைத்தான் செய்தான். கைதியாக இருந்தாலும் புகார் கொடுக்க வந்தாலும் அனைவரையும் அவ்வாறே நடத்தினான். அவன் காவலன் இல்லை, இவன் ஒரு மிருகம். இன்று நான் இவனுக்கு எதிராக நிற்கிறேன் என்றாள். ஷாம் வர்மாவின் முகம் சிவந்தது. அவன் கோபத்துடன் எழுந்து கத்தினான். இது எல்லாம் பொய். இந்த பெண் ஏழை. அவளுக்கு என்ன தெரியும் என்னை பற்றி? இது எனக்கு எதிரான ஒரு சதி. என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் இவ்வாறு அவன் பேசிக்கொண்டிருக்க திடீரென்று சோமு, அந்த விசுவாசமான நாய், மேடைக்கு ஓடி வந்து நேராக அவன் மீது பாய்ந்தது. அது அவனுடைய கையை பற்களால் இறுக்கிக் கொண்டது. முழு அரங்கிலும் சத்தம் அதிகரித்தது. பத்திரிகையாளர்கள் கத்தத் தொடங்கினர். இந்த காட்சியை பதிவு செய்யுங்கள். சியாம் தரையில் விழுந்தான். அவன் கைகளையும் கால்களையும் அசைத்தான். என்னை யாராவது காப்பாற்றுங்கள், இந்த நாயிடமிருந்து காப்பாற்றுங்கள், நான் அனைத்தையும் ஒப்புக்கொள்கிறேன் என்று கத்தினான். அப்பொழுதும் சோமு விடவில்லை. நான் தான் இதையெல்லாம் செய்தேன். நான் தான் பெண்களிடம் கொடுமை செய்தேன். என்னை மன்னித்து விடுங்கள். தயவு செய்து இந்த நாயை மட்டும் விலக்குங்கள் என்று அவனுடைய குரல் வாக்குமூலமாக ஒலித்தது. முழு அரங்கமும் கேட்டது. மீடியா கேமராக்கள் நேரடி ஒளிபரப்பு செய்தன.
சமூக ஊடகங்களில் இந்த காட்சி தீபோல பரவியது. சோலை நகர் காவலர் குடியிருப்பு வளாகத்தின் மிருகத்தனமான இன்ஸ்பெக்டர் ஷியாம் வர்மாவின் முகமூடி கலைந்தது. ஒரு ஏழை பெண் மற்றும் அவளுடைய நாய் ஹீரோ ஆனது. முழு அரங்கமும் கைதட்டல்களால் அதிர்ந்தது. சோமு வாழ்க, அமுதா உங்கள் தைரியம் வாழ்க, விகாசினி வர்மா வாழ்க என்று குரல் ஒலித்தது. லட்சுமி கண்களில் கண்ணீருடன் தன் மகளை மார்போடு அணைத்துக் கொண்டார். விகாசினி வர்மா ஒருபுறம் நின்று சிரித்துக் கொண்டிருந்தார். சோமு அனைவரின் நடுவில் வெற்றி அடைந்தது போல் வாலை ஆட்டிக் கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு தொடங்கியது. நீதிமன்ற அறை நிரம்பி வழிந்தது.
அனைத்து ஆதாரங்களும் வழக்கறிஞரால் சமர்ப்பிக்கப்பட்டது.
அமுதா நீதிமன்றத்தின் கூண்டில் இருந்தார். என்னை போல் பல பெண்கள் இந்த மிருகத்தால் பாதிக்கப்பட்டனர். ஆனால் இன்று நான் எல்லோருக்காகவும் நீதி கேட்கிறேன். அவ்வாறு கூறியதை கேட்டதும் நீதிபதி தீர்ப்பளித்தார். இன்ஸ்பெக்டர் சியாம் வர்மா தன்னுடைய சீருடையை தவறாக பயன்படுத்தினார். பெண்களின் மரியாதையை அழித்தார் மற்றும் காவல்துறைக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தினார். நீதிமன்றம் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறது. அவருக்கு உதவியாக இருந்த மற்ற காவலர்களுக்கும் கடுமையான தண்டனை வழங்கப்படும். தீர்ப்பை கேட்டதும் சியாம் வர்மா அழத் தொடங்கினான். இப்போது பழைய ஊழல் அதிகாரிகள் அங்கிருந்து நீக்கப்பட்டனர். அவர்களுக்கு பதிலாக நேர்மையான மற்றும் நல்ல காவலர்கள் நியமிக்கப்பட்டனர். இப்போது வளாகத்தின் வாசலில் இங்கே நீதி அனைவருக்கும் சமம் என்று எழுதப்பட்டிருந்தது. அப்போது விகாசினி அனைவர் முன்பும் வந்து, நினைவில் கொள்ளுங்கள், யாராவது உங்கள் மரியாதையை தொட முயன்றால், உங்களை அடக்க முயன்றால் அமைதியாக இருக்க வேண்டாம். அமைதி கொடுமை செய்பவருக்கு பலம் தரும். குரல் கொடுங்கள், முடிந்தவரை குரல் கொடுங்கள். அப்போதுதான் நீதி கிடைக்கும். ஏனென்றால் மரியாதையை விட பெரியது எதுவுமில்லை என்றார்.